வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை கூடல் புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு வந்து 27 லட்சம் சொல்கிறாங்க. வடக்கு பார்த்த வீடுங்க. ஒரு 500 சதுரடியில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. தரைத்தளம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் சென்ட் கொஞ்சம் கூட வருங்க. முக்கால் சென்ட் சொல்லுவோம், ஆனால் 340 சதுரடி வருது இந்த வீடு. வடக்கு பார்த்த வீடு. 27 லட்சம் கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள், பேசிக்கலாம். வீடை உள்ளே போய் பார்த்துருவாங்களா? இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் வந்துடுது. படிக்கட்டு வெளியிலே வந்துடுதுங்க. இந்த மாதிரி இதுக்கு ஒரு சின்ன டோர் ஒன்று வந்துடுது. சேஃப்டி டோர் வந்துடுது. போர் வந்துடுது. பாருங்கள், இப்படி வருதுங்க வீடு. பார்த்தீங்களா? இது ஒரு 100 சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூம். இது ஹாலுங்க. மேலே மச்செல்லாம் இருக்குது, திங்ஸ் போட்டுக்கலாம். இன்னும் இந்த பெயிண்டிங் ஒர்க்குக்கிட்டும் கொஞ்சம் பாக்கி இருக்கனால அந்த திங்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடுவாங்க. மேலே கிச்சன் டாப்லாம் கிரானைட்டில் போட்டிருக்கு, இதில் டைலில் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் வந்துடும். இன்னும் பணிகள் இன்னும் நிறைவடையலை. இது ஒரு பெட்ரூமு. இது வந்து ஒரு 80 சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் அது இருக்குது. இதில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம் வந்துடுது. வாட்டர் ஹீட்டருக்கு மேலே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. மேலே மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸு மாடியில் இடமும் இருக்குது, ஒரு பெட்ரூமும் இருக்குது. அதோட லெட்டின் அண்ட் பாத்ரூமும் அட்டாச்சாக இருக்குது. இது வந்து கீழே பார்த்து அதே சைஸில் வந்துடும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் கபோர்டோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க சின்னதாக. லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. இந்தியன் டாய்லெட் எங்கேயும் இருக்குது. இந்த மாதிரி வருங்க. மேலும் இந்த வீடியோவில் தெரிகிற வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு, ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.